வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இதற்கு முன்னாடி ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துருந்தோம். சரிங்களா? புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய பொதுத்தமிழ்ல ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட். நிறைய பேர் வந்து ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட் நீங்க ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. இதற்கு முந்தைய ஆண்டு தேர்வுகள் அந்த வினாத்தாள்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கண்டென்ட்ல இருந்து நிறைய கேள்விகள் ரிப்பீட்டடா வந்திருக்கும். சரியா? நம்ம இன்றைக்கானது பார்க்கலாம். சரியா? நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புக்கான பாக்ஸ் கண்டென்ட் தான் பார்க்க போறோம். ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது எல்லாமே பாக்ஸ்ல இருக்கக்கூடியதான் நூல்வெளி. நூல்வெளியை பொறுத்தளவுல யாரை பத்தி கொடுத்துருக்காங்க? ஆசிரியர். சரிங்களா? பாக்ஸ்ல இருக்கக்கூடியது இதற்கு முன்னாடி ஒரு நூல் இருக்கும், ஆனா நம்ம பார்க்கறது பாக்ஸ்ல இருக்கக்கூடியதான் பார்க்கிறோம். சரியா? ஔவையார் பத்தி கொடுத்துருக்காங்க. ஔவையார் என்ன எழுதியிருக்காங்க? இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இப்ப எக்ஸாம்பிள் ஒருவேளை ஆத்திச்சூடின்னு கேட்டா நீங்க எழுதிருவீங்க. சரிங்களா? அகர வரிசையில அறக்கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொன்றைவேந்தன் சொல்லி கேட்டா சொல்லி எழுதிருவீங்க. சரிங்களா? கொன்றைவேந்தன் சொல்லக்கூடியது எழுதிருவீங்க. ஒருவேளை நல்வழின்னு சொல்லி பார்த்தா ஆத்திச்சூடியும் கொன்றைவேந்தன் படிச்சவங்களுக்கு நல்வழி தெரிஞ்சிருக்காது. சரிங்களா? இப்போ ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எழுதியுள்ளது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார் தான் எழுதியிருப்பாங்க. ரைட்டு. அடுத்து மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரைன்னு சொல்லுவாங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை. இது அப்படியே எக்ஸாம்ல கேட்பாங்க, எக்ஸாம்ல கேட்பாங்க. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் முப்பத்தி ஓரு பாடல்கள் உள்ளன. எத்தனை பாடல்கள் மூதுரையில் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி பார்த்தா முப்பத்தி ஓரு பாடல்கள் உள்ளன. இப்போ ஒரு பாக்ஸ் கணக்குல இருந்து நம்மளுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு தகவல் கிடைச்சாலே போதும். குறைந்தபட்சம் ரெண்டு தகவல் கிடைக்கலாம், அதிகபட்சம் பத்து தகவல் கூட கிடைக்கலாம். ஆனா அது எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமான தகவலா இருக்கும். ஓகேவா? அடுத்து இரண்டாவதா பார்த்துடலாம். யாரை பத்தி கொடுத்திருக்காங்க? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்படியே உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவருக்கு இன்னொரு ஒரு பேர் சொல்லுவாங்க, மக்கள் கவிஞர்னு சொல்லுவாங்க. திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். அப்ப இது ஒரு எக்ஸாமுக்கான ஒரு கண்டென்ட். சரிங்களா? அதை அப்படியே ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஒருவேளை திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யாருன்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ரெண்டாவது இது ஒரு கண்டென்ட். அடுத்து மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கக்கூடிய மக்கள் கவிஞர், உவமை கவிஞர், உருவக கவிஞர் அப்படின்னா படிச்சிருப்போம்ல, மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இதுல ஒரு மூணு பாயிண்ட். சரிங்களா? அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பத்தி படிக்கும் பொழுது எளிய தமிழ்ல சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொல்லியிருப்பாரு. அடுத்து உழைப்பாளிகள் பத்தி தமிழ் திரைப்பட பாடல்கள்ல சொல்லியிருந்திருப்பாரு. மக்கள் கவிஞர்னு சொல்லி அவரை போரா போற்றப்படுவோம், சிறப்பு பெயர்ல அவரை நம்ம போற்றுவோம். ஓகே, அடுத்து தெரிந்து தெளிவோம். அதுல என்ன கொடுத்துருக்காங்க? காமராஜருக்கான சிறப்பு பெயர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிறப்பு பெயர் என்ன? பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர். ரொம்ப எளிமையானதுதான். எக்ஸாம்ல கேட்டுட்டாங்கன்னா ஒரு கேள்வி ஆயிடுச்சுல. கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப பின் வருபவர்களில் தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யாரு? காமராஜருக்கான சிறப்பு பெயர். அடுத்து காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் என்னென்ன, இதுவும் நம்மளுக்கு பாக்ஸ்ல கொடுத்ததுதான். இதுவும் நம்மளுக்கு பாக்ஸ்ல கொடுத்ததுதான். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அப்ப காமராஜர் பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மதுரையில இருக்கக்கூடியது. அடுத்து நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியது. காமராஜருக்கு எப்போது பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்ல இதற்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. எக்ஸாம்ல இதற்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. காமராஜருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல பாரத ரத்னா விருது கொடுத்திருப்பாங்க. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம், சென்னையில வாழ்ந்திருப்பார்ல வீடு, சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டுள்ளன. சரிங்களா? காமராஜர் சென்னையில இருந்திருப்பார்ல வீடு, அந்த வீடு, அதே மாதிரி விருதுநகர்ல இருக்கக்கூடிய வீடு, இது ரெண்டுமே அரசுடைமை ஆக்கியிருப்பாங்க. ஓகே. அடுத்து சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. அப்ப காமராஜருக்கு எங்கு சிலை நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா கன்னியாகுமரின்னு போட்டக்கூடாது, வேலூர்னு போட்டக்கூடாது, விருதுநகர்னு போட்டக்கூடாது. சென்னையில மெரினா கடற்கரையில சிலை நிறுவி இருக்காங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு, சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? திருச்சியோ மதுரையோ கிடையாது, சென்னையில இருக்கக்கூடிய உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜருடைய பெயர் சூட்டியிருக்காங்க. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் இரண்டு பத்து இரண்டாயிரம், அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரம் அந்த வருடத்துல ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அப்ப காமராஜருக்கு மணிமண்டபம் எங்கு அமைக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு வேளை எக்ஸாம்ல கேட்கலாம். காமராஜருக்கு மணிமண்டபம் எங்கு அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கன்னியாகுமரியில காமராஜருக்கு மணிமண்டபம் அமைச்சிருப்பாங்க. ஒண்ணு. சரிங்களா? எப்போது அமைக்கப்பட்டதுன்னு ஒரு வேளை கேட்கலாம். அக்டோபர் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரம் அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா காமராஜருக்கு மணிமண்டபம். சிலைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சென்னையில மெரினா கடற்கரை. சரியா? அடுத்து ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாள ஜூலை பதினைந்தாம் தேதி, ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அப்ப கல்வி வளர்ச்சி நாள் என்னைக்குன்னு கேட்கலாம். ஜூலை பதினஞ்சு தான் கல்வி வளர்ச்சி நாள். யாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்த கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். காமராஜருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். ஓகேவா? அதற்கு அடுத்து போகலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள், மொத்தம் எட்டு தளம் இருக்குல்ல அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல மொத்தம் எத்தனை? எட்டு தளங்கள் இருக்கு. அதுல என்னென்ன தளத்துல என்ன புத்தகம் இருக்கு, சரிங்களா, எந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடா இருக்குன்னு சொல்லி தான் அதுல கொடுத்துருப்பாங்க. தரைத்தளம், இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள். சரிங்களா? நம்ம இங்க இருந்து கொண்டு போய் உட்காந்து படிக்கிறது. நிறைய TNPSC ஆஸ்பிரண்ட், யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்னா அங்கே போய் தான் படிப்பாங்க. சொந்த நூல் படிப்பகம், அதே மாதிரி பிரெய்லி நூல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது தரைத்தளத்துல தான் வச்சிருப்பாங்க. அடுத்து முதல் தளம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து பார்வையற்றவர்களுக்கு இருக்கக்கூடியது பிரெய்லி அப்படின்னு சொல்லக்கூடிய. முதல் தளத்துல குழந்தைகள் குழந்தைகள் ரொம்ப தூரம் ஏற முடியாது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அவங்களுக்கு வச்சிடலாம். குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள்னு சொல்லக்கூடியது முதல் தளத்துல இருக்கு. அடுத்து இரண்டாம் தளத்துல பாத்தீங்கன்னா தமிழ் நூல்கள் எல்லாமே இரண்டாம் தளத்துல இருக்கும். ஓகே, அடுத்து மூன்றாம் தளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கணினி அறிவியல், கம்ப்யூட்டர் சயின்ஸு, தத்துவம், அரசியல் நூல்கள் இது எல்லாமே மூன்றாவது தளத்துல இருக்கு. நான்காம் தளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. அப்ப எக்ஸாம்பிள் எப்படி கேட்கலாம், பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி சார்ந்தவை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனாவது தளத்தில் இருக்கு அப்படி ஒருவேளை கேட்டுட்டாங்கன்னா சரியா. அடுத்து கணிதம், அறிவியல், மருத்துவம் இது மூணும் ஐந்தாம் தளத்துல இருக்கு. ஐந்தாவது முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இன்ஜினியர் ஆகணுமா இல்லை நான் டாக்டர் ஆகணுமா, சயின்ஸ்ல நான் வந்து விஞ்ஞானி ஆகணுமான்னு சொல்லி நம்ம டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து ஆறாம் வகுப்பை பொறுத்தளவுல பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. சரிங்களா? பொறியியலா இருக்கட்டும், வேளாண்மையா இருக்கட்டும், திரைப்படக்கலையா இருக்கட்டும், இது எல்லாமே ஆறாம் தளத்துல இருக்கு. அடுத்து ஏழாம் தளத்தை பொறுத்தளவுல வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் இது எல்லாம் ஏழாம் தளத்துல இருக்கு. எட்டாம் தளத்தை பொறுத்தளவுல கல்வி தொலைக்காட்சி நூலகத்தின் அலுவலக பிரிவு ஆபீஸ், அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்துடைய ஆபீஸ் எங்க இருக்கு? எட்டாம் தளத்துல தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம டிவியில பார்ப்போம், இப்ப எல்லா ஊர்லயும் கல்வி அப்படி சொல்லக்கூடிய தொலைக்காட்சி போடுறாங்கல்ல ஸ்கூல் அந்த பசங்களுக்கு, அதுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய சப்ஜெக்ட் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த கல்வி தொலைக்காட்சி எட்டாம் தளத்துல இருக்கிறதா சொல்லியிருப்பாங்க. இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல இருக்கக்கூடிய எட்டு தளங்கள். தரைத்தளத்திலிருந்து எட்டாம் தளத்துல இருந்து எட்டாம் தளம் வரைக்கும் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துருக்கோம். சரியா? இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ஒருவேளை கேட்கலாம், அதனால எல்லாமே தெளிவா படிச்சுக்கிறேங்க. ஓகே, அடுத்து தெரிந்து தெளிவோம், சின்ன சின்ன பாயிண்ட் தான். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. அப்ப ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது ஒருவேளை எக்ஸாம்ல கேட்டாங்க. எல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கக்கூடிய கொஸ்டின் தான், எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. அடுத்து ரெண்டாவது, சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் சா ரா அரங்கநாதன் விருது. சரிங்களா? சா ரா அரங்கநாதன் விருது அப்படின்னு சொல்லக்கூடியதை யாருக்கு வழங்குறாங்க? சிறந்த நூலகர்களுக்கு வழங்குறாங்க. கடைசியா நடந்த வருடத்துல TNPSC தேர்வுல இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. சிறந்த நூலகர்களுக்கு யாரின் பெயரில் விருது வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அரங்கநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியது மறக்கக்கூடாது. இதற்கு அடுத்து வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. அந்த காலத்துல மலையை வழிபட நோ வழிபடக்கூடிய நோக்கில, சரிங்களா, மலை கடவுள் இந்திரன் இருக்காங்கல்ல, மலை கடவுள் இந்திரன், அந்த இந்திரனை வருண பகவான் அவரை வழிபடக்கூடிய நோக்கத்துல என்ன பண்றாங்க, போகி பண்டிகையை இந்திர விழாவா கொண்டாடி இருக்காங்க. அதுதான் இதுல கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பெருவாயின் முள்ளியார் அவரை பத்தி இருக்கு. பெருவாயின் முள்ளியார் பத்தி இருக்கு. சரிங்களா? பெருவாயின் ஆசார கோவையுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். டைரக்டா உங்களுக்கு கொஸ்டின் வரலாம். ஃபர்ஸ்ட் ஆசார கோவை அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு எழுதுனது யாரு? பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் என்ன? கயத்தார், கயத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா கயத்தூர்னு சொல்லுவாங்க. சில இடத்துல கயத்தார்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நீங்க எக்ஸாம்ல பிறந்த ஊர் சம்பந்தமா ஒரு கேள்வி வரும். பிறந்த ஊர் சம்பந்தமா ஒரு கேள்வி வரும். ஒருவேளை கேட்டுட்டாங்கன்னா போச்சுல. ஆசார கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. அப்ப ஆசார கோவை என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லி தெரியணும். ஓகே. இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை கொண்டது. ஆசார கோவை வந்து நூறு வெண்பாக்களை. இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, ஸ்டேட்மெண்ட் அந்த கொஸ்டின் வந்திருந்தது. ஆசார கோவையில நூத்தி ரெண்டு வெண்பாக்கள் உடையது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்திருந்தாங்க. அப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அது தவறு. ஆசார கோவையில எத்தனை இருக்கு? நூறு வெண்பாக்கள் இருக்கு. ஓகேவா? ஓகே. அதற்கு அடுத்து தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. சரிங்களா? வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்றுதான் தாலாட்டு. இப்போ கீழே ஒரு நாலு இது கொடுத்துட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று என்னன்னு சொல்லி கேட்கலாம். அப்ப தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். தாள்னா நாக்கு. நாவை அசைத்து பாடுவதால் தாளாட்டு, தாள் ஆட்டு. சரிங்களா? ஆட்டுறீங்க, நாக்க மேல கூட மேலே கீழே ஆட்டுறீங்க. நாவை அசைத்து பாடுவதால் அதற்கு பேர் என்ன வைக்கிறாங்க? தாளாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் வைக்கிறாங்க. இது எதற்கு பயன்படுத்து பாருங்க. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தாலாட்டு. சின்ன வயசுல கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லாட்டினா இப்போதே பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைகளுக்கு அந்த தொட்டில தாலாட்டு அப்படின்னு சொல்லி பாடிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அது வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாளுனா நாக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து அறுவடை திருவிழா. சரிங்களா? அறுவடை திருநாள் பத்தி நம்ம பார்க்க போறோம். அறுவடை திருநாள் பொறுத்தளவுல ஆந்திரம், கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. அப்ப எந்தெந்த மாநிலங்கள்ல மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்ல அறுவடை திருநாளை செலிப்ரேட் பண்றாங்க? மகாராஷ்டிரால கொண்டாடுவாங்க, கர்நாடகால கொண்டாடுவாங்க, ஆந்திரால கொண்டாடுவாங்க, இது இல்லாம உத்தரப்பிரதேசத்துல கொண்டாடுவாங்க. சரிங்களா? அடுத்து லோரி அப்படின்னு எங்க செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னா பஞ்சாப்ல. இது எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்வி. சரிங்களா? அறுவடை திருநாள் லோரி என்று கொண்டாடப்படுவது எங்க? பஞ்சாப்ல லோரி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. குஜராத், ராஜஸ்தான், இந்த குஜராத்லயும் ராஜஸ்தான்லையும் உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. அப்போ மொத்தம் மூணு தெரிஞ்சுக்கிறோம் இதுல. சரிங்களா? ஒண்ணு மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தி. ரெண்டாவது லோரி அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது உத்தராயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல உத்தராயன் எடுத்துக்கிட்டீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க. லோரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சாப்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க. மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மராஸ் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இங்க செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லி தெரியும். ஓகேவா?
இதற்கு அடுத்து நெய்தல் திணையை பத்தி கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு நெய்தல் திணையை பத்தி கொடுத்துருக்காங்க. எதனால இது ரொம்ப முக்கியம்னா, இருக்கக்கூடிய சின்ன பாயிண்ட அப்படியே மனப்பாடமாவது பண்ணிக்கிறீங்க. ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு எக்ஸாம்ல புத்தகத்துல நெய்தல் திணையை பத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸாம்ல ரிப்பீட்டா கேட்கலாம். ஓகேவா? நெய்தல் திணையை பொறுத்தளவுல நிலம் என்ன, இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், கடலும் கடல் சார்ந்த இடமும். சரியா? நெய்தல் திணையில வாழ்ந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க? பரதவர், பரத்தியர் அப்படின்னு சொல்லக்கூடியத நெய்தல் திணை மக்களை சொல்லுவாங்க. அவங்களுக்கான தொழில் என்ன? மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், இரண்டும். சரிங்களா? அப்ப இது மூணு உங்களுக்கு பேசிக்கா தெரியும். ஒருவேளை நெய்தல் திணைக்கான பூன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தாளம்பூ. சரிங்களா? அப்ப மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மீனவர் தன்னுடைய மனைவிக்கு தாளம்பூ சேலை வாங்கியாந்து கொடுக்குறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சி அதுல மூலியமா சம்பாரிச்சு தாளம்பூ சேலை தன்னுடைய மனைவிக்கு வாங்கியாந்து கொடுக்குறாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறேங்க. சரியா? இப்ப இதுல நம்ம எவ்வளவு பார்த்தோம்? ஒரு பத்து வகையான பாக்ஸ் கண்டு பார்த்தோம். பத்து வகையான பாக்ஸ் கண்டு பார்த்தோம். இதை தாண்டி அதே ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டை அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம பார்க்கலாம். இது ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். தனியாவே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.